வணக்கம் மக்கள், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் நம்புறேன். நான் தான் உங்க Serbia Tamilan. இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ எதை பத்தினா, நீங்க செர்பியாக்குள்ளார வரும்போது எடுத்துட்டு வர வேண்டிய பொருட்கள் என்னென்னன்றதை இந்த வீடியோல தெளிவா எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். பொதுவா இன்டர்நேஷனல் பிளைட்ல 30 கிலோ லக்கேஜும் 7 கிலோ ஹேண்ட் லக்கேஜும் எடுத்துட்டு வரதுக்கு அலோவ் பண்ணுவாங்க. 30 கிலோக்கு மேல நீங்க போயிருச்சுன்னா அதுக்கு அடிஷ்னலா ஒவ்வொரு கிலோவுக்கும் நீங்க அடிஷ்னலா பே பண்ற மாதிரி இருக்கும். ஆனா ஹேண்ட் லக்கேஜ் பாத்தீங்கன்னா 7 to 7.5 அது வரைக்கும் அலோவ் பண்ணிக்குவாங்க. ஆனா லக்கேஜ் மட்டும் பாத்தீங்கன்னா 30 இல்ல அதிகபட்சம் ஒரு 500 கிராம் ஜாஸ்தி வச்சுக்கலாம், சரிங்களா? அதை பத்தி பயப்பட தேவையில்ல. நீங்க அந்த 30 கிலோல என்னென்ன பொருள் உங்க பேக்ல வந்து நீங்க வைக்கணும், அந்த 7 கிலோ ஹேண்ட் லக்கேஜ்ல என்னென்ன பொருள் வைக்கணும்ன்ற தெளிவா சொல்ற, கேட்டுக்கோங்க. உங்க லக்கேஜ்ல நீங்க வைக்க வேண்டிய பொருள் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு ப்ரெஷர் குக்கர் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் தாச்சி ஒண்ணு வச்சுக்கோங்க. மீதி குக்கிங் பொருள் எதுவுமே தேவையில்ல. நீங்க சப்பாத்தி கட்டை அதெல்லாம் இங்க வந்து வாங்கிக்கலாம், இங்க எல்லாமே கிடைக்கும். ப்ரெஷர் குக்கரும் தாச்சும் கரெக்டான குவாலிட்டியில கிடைக்காது. அதாவது நீங்க இங்க வாங்குனீங்கன்னா அந்த அளவுக்கு தரமானதா கிடைக்காது. அதனால நம்ம ஊர்லயே நல்ல ஒரு குவாலிட்டியில வாங்கிட்டு வந்துக்கோங்க. பாத்திர வகைகள் இது ரெண்டுமே போதுமானது, மீதி எல்லாமே இங்க கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்க்க வேண்டியது பாத்தீங்கன்னா நம்மளுக்கு மல்லிகை பொருள் என்னென்ன கொண்டு வரலாம்னு பாத்தீங்கன்னா உப்பு 1 கிலோ எடுத்துக்கோங்க. ஏன்னா நீங்க சடனா வந்து சமைக்கிறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். மிளகாத்தூள் வந்து ஒரு 2 கிலோ வீட்லயே அரைச்சி எடுத்துட்டு வந்துருங்க, எல்லாம் கலந்தது. தனி மிளகாத்தூள் வந்து ஒரு அரை பாக்கெட் அரை கிலோ வாங்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இங்க கரம் மசால் கிடைக்காது. அதனால கரம் மசால் உங்களுக்கு நீங்க எப்படி யூஸ் பண்ணுவீங்களோ உங்களோட நீடு ஏற்ற மாதிரி வாங்கிக்கோங்க. நான் ஒரு 10 பாக்கெட் 50 கிராம் பாக்கெட் வாங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பெப்பர் தூள் வாங்கிக்கோங்க. முந்திரி வந்து 1 கிலோ பாக்கெட் வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா இங்க கொஞ்சம் ரொம்ப காஸ்ட்லியா இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு 10 பாக்கெட் வாங்கி போட்டுக்கோங்க, அது கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இங்க கிடைக்காது. அதே சமயம் நீங்க வந்து இஞ்சி பூண்டு இங்க தனித்தனியா கிடைக்கும். ஒரு மிக்சி நீங்க எடுத்துட்டு வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இங்கேயும் நீங்க வாங்கிக்கலாம். இங்கேயும் ரேட் வைஸ் கம்பேர் பண்ணும்போது ஒரே அளவு தான் இருக்கும். நீங்க இங்க வாங்குறதெல்லாம் வாங்கிக்கலாம், இல்ல அங்க இருந்து எடுத்துட்டு வரதுனால அது உங்க விருப்பம். லக்கேஜ் கூட்டிகிட்டே போகும், அதை யோசிச்சுட்டு நீங்க பிளான் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பட்டை, கிராமு, ஏலக்காய், பிரியாணி இலை இதெல்லாம் ஒரு 50 கிராம் இல்ல 100 கிராம் உங்களுக்கு தேவைக்கேற்ற அளவுக்கு வாங்கிக்கோங்க. முக்கியமா இங்க வந்து கிடைக்காத ஒரு விஷயம்னு பாத்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் கிடைக்காது. அதனால ஒரு 2 லிட்டர் பாக்கெட் வாங்கி போட்டுக்கோங்க. இங்க வந்து சமைக்கிறதுக்கு 1 லிட்டர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆயில் வாங்கி வச்சுக்கோங்க. அது ஒரு மாசத்துக்கே வரும். ஏன்னா நான் எனக்கு அப்படிதான் யூஸ் பண்ண, ஒரு மாசத்துக்கே வந்துச்சு. சமையல் என்ன பாத்தீங்கன்னா இங்க ரேட்டு மலிவாவே கிடைக்கும். அதனால நீங்க அதிகமா எடுத்துட்டு வர வேணாம். ஒரு லிட்டரே வந்து அதிகமானதுதான். அரை லிட்டர் எடுத்துட்டு வந்தாலும் போதுமானது. இங்க வந்து வாங்கிக்கலாம். ரேட் வைஸ் கம்பேர் பண்ணும்போது இங்கேயும் ஓரளவு கம்மியா தான் இருக்கும். ஆனா நீங்க கோகோனட் ஆயில் மட்டும் நீங்க அதிகமா எடுத்துட்டு வந்துருங்க. 2 லிட்டருன்றத நீங்க 3 லிட்டரா கூட எடுத்துட்டு வாங்க. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் 2 லிட்டர் போதுமானது.
சமையல் பொருட்கள் இதுவே போதுமானது. நீங்க அதுக்கப்புறம் உங்க பாடிக்கு போட்டு யூஸ் பண்ற பாடி லோஷன் எடுத்துக்கோங்க, லிப் பாம் எடுத்துக்கோங்க. ஏன்னா பனி காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா கண்டிப்பா லிப் பாம் தேவைப்படும். ஆனா லிப் பாம் எடுத்துக்கோங்க, இங்க கிடைக்கும். ஆனா ரேட் வைஸ் பாத்தீங்கன்னா எல்லாமே ஜாஸ்தியா இருக்கும். அதுக்கப்புறம் என்ன பவுடர் யூஸ் பண்ணிக்கோங்க, பவுடர் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான சின்ன சின்ன சீப்பு அது மாதிரியானதெல்லாம் எடுத்துக்கோங்க, அது கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதுக்கப்புறம் பெட்ஷீட் வேணும்னா நீங்க எடுத்துட்டு வாங்க. ரொம்ப நிறைய வேணாம், ஏன்னா இங்கேயே ப்ரொவைட் பண்ணுவாங்க, இங்கேயே தருவாங்க. அதனால நீங்க வந்து உங்களுக்கு அளவா ஒரு பெட்ஷீட் மட்டும் எடுத்துக்கோங்க. பில்லோ கவர்ல இருந்து எல்லாமே இங்க உங்களுக்கு இண்டிவிஜுவலா புதுசே கொடுத்துருவாங்க, அதை பத்தி நீங்க பயப்பட தேவையில்ல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வின்டர் சீசனை சமாளிக்கிறதுக்கு நீங்க வந்து உங்களுக்கு ஒரு ஜாக்கெட் வாங்கிக்கோங்க. அதாவது நீங்க ஒரு டெக்கத்லாண்டோ இல்லாட்டி ஏதோ ஒரு ஷாப்புக்கு போயிட்டு -10 டிகிரி அது தாங்கக்கூடிய ஜாக்கெட் வாங்கிக்கோங்க. அது 3 லேயரா வரும். அந்த 3 லேயரும் நீங்க வாங்கி வைக்கோங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஒரு ஹேண்ட் கிளவுஸ் வாங்கிக்கோங்க. இந்த கிளைமேட்டுக்கு யூஸ் பண்ற மாதிரி நீங்க ஒரு ஷார்ட்ஸ் ஒரு செட் வாங்கிக்கோங்க. நான் ஷூ வாங்கல, ஏன்னா நான் ஷூ வந்து பாத்தீங்கன்னா நான் எப்பயும் ரெகுலர் யூஸுக்கு போட்ட ஷூ மட்டும் தான் போட்டு எடுத்திருக்கேன். பனி காலத்துல கண்டிப்பா ஒரு ஷூ தேவைப்படும். ஷூ நீங்க வேணும்னா வாங்கிக்கோங்க, அப்படி இல்லைன்னா இங்கே கம்பெனிலே ப்ரொவைட் பண்ணுவாங்க ஷூ. ஆனா அது பாத்தீங்கன்னா சேஃப்டி ஷூ தான் ப்ரொவைட் பண்ணுவாங்க. உங்களுக்கு பர்சனலா வேணும்னா நீங்க ஷூ ஒன்று வாங்கிட்டு வந்துக்கோங்க, அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் கண்டிப்பா. ஏன்னா பனி காலத்துல இங்க குளிரை சமாளிக்கிறது ரொம்ப சிரமமான விஷயம். முக்கியமா தானிய பொருட்கள் எல்லாமே வாங்கி வச்சுக்கோங்க. நான் சொன்ன இந்த எல்லாமே பாத்தீங்கன்னா 30 கிலோ லக்கேஜுக்குள்ளார அடங்கணும். அதுக்கப்புறம் நீங்க 7 கிலோ லக்கேஜ்ல என்னென்ன வைக்கலாம்னா உங்க ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே நீங்க செலக்ட் பண்ணிக்கோங்க. அதாவது ஒரு 3 ஜீன்ஸ் எடுத்துக்கோங்க, ஒரு காட்டன் பேண்ட் எடுத்துக்கோங்க, டிஷர்ட் ஒரு 4 எடுத்துக்கோங்க, ஒரு 2 ஷர்ட் எடுத்துக்கோங்க. அது உங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம். இது எல்லாமே நீங்க எடுத்து வச்சதுக்கு அப்புறம் பக்கத்துல வெயிட் மிஷின்ல போய் நீங்க செக் பண்ணிக்கோங்க. அது கண்டிப்பா உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா லக்கேஜ் வந்து ஜாஸ்தி போயிருச்சுன்னா அது உங்களுக்கு சிரமமா போயிடும். அப்புறம் நீங்க எக்ஸ்ட்ரா பே பண்ற மாதிரி இருக்கும். அதனால வந்து நீங்க வந்து இதை முன்னெச்சரிக்கையாவே நீங்க வந்து வெயிட் மிஷின்ல செக் பண்ணிக்கோங்க. கூட நீங்க ஏர்போர்ட்டுக்கு ஆளை கூப்பிட்டு போங்க. ஏதாவது அங்க எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா நீங்க அவங்ககிட்ட கொடுத்து அதை ரிட்டர்ன் வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்டுறலாம். அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் நம்புறேன். செர்பியாவை பத்தியான அப்டேட் எல்லாமே நான் உங்களுக்கு அடுத்தடுத்து நான் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். என்னோட சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோல பார்ப்போம். பாய் மக்களே.